Hi friends, welcome to my channel Mister Future Today. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first graduate எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், டேரெக்டாக ஓப்பன் பண்ணி வந்துருங்க. இது வந்து நம்ம இ சேவையில் பண்ணல, ஓப்பன் போர்ட்டலில் தான் பண்ணுறோம். இதில் வந்து நீங்கள் இ சேவையோ இல்லை வெளியில் போய் கடையில் பண்ணணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஓனாகவே நீங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். அந்தளவுக்கு நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். எப்படி என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கணும், எப்படி வச்சா அப்ரூவல் ஆகும், அது எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே உங்களுக்கு சர்டிஃபிகேட் வர மாதிரி நான் தெளிவாக சொல்லிடுறேன் எல்லாமே. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதுக்கு ஐடியும் பாஸ்வேர்டும் க்ரியேட் பண்ணியிருக்கணும். அதை நான் முன்னாடி வீடியோவிலே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், தெரியாதவங்க ஒரு தடவை பார்த்துங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா new user sign up here அப்படின்னு இருக்கும். இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். இது வந்து நீங்கள் யார் வேணுமாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களோட நேம்லேயே நீங்கள் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட நேம் ஃபுல்லாக என்டர் பண்ணிக்கங்க. உங்கள் டிஸ்ட்ரிக், உங்கள் தாலுக், உங்களோட ஃபோன் நம்பர், நீங்கள் கையில் வச்சுருக்க மொபைல் நம்பரை, எப்பயும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க நம்பரை கொடுத்துக்குங்க. அதே மாதிரி மெயில் அட்ரஸ், இது வந்து ஆப்ஷனல் தான், கொடுத்தா கொடுக்கலாம், இல்லாட்டி பிரச்சனை இல்லை. ஆதார் நம்பர் கம்பல்சரியாக கொடுக்கணும். உங்களோட ஆதாரே கொடுத்துக்குங்க. இந்த ஆதார் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஐடியை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஐடியில் வந்து அஞ்சு can number create பண்ணலாம். கேன் நம்பர்னால் என்னங்கிறத நான் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி லாகின் ஐடி, உங்கள் நேம்லேயோ இல்லை ஏதோ ஒரு லாகின் ஐடி உங்களுக்கு நல்லா தெரியிற நேமாக ஒரு லாகின் ஐடியை நீங்களே க்ரியேட் பண்ணிக்கங்க. அந்த ஐடி அந்த நேம் வந்து வேறு எதுலேயும் இருக்காத மாதிரி இருக்கணும். அதை நீங்கள் க்ரியேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு நான் மேக்ஸிமம் சொல்லியிருப்பேன். ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணுறதுக்கு. அது நான் என்னோடய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா அதிலே தெரியும். இதுலேயே கொடுத்துருப்பாங்க. இந்த ஐக்கான் இந்த ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும். Length must be between six to fifteen, ஆறுலேருந்து பதினஞ்சு கேரக்டருக்குள்ளே இருக்கணும். ஒரு அப்பர் கேஸ், ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு small letter, number and special symbol இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்பெஷல் சிம்பிள் இது மாதிரி வச்சு நீங்கள் ஒரு பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிங்க. அப்போ தான் அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இது கொடுத்துருக்காங்க. லா லாகின் ஐடி மட்டும் தெளிவாக க்ரியேட் பண்ணிடுங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிட்டு சைன் அப்னு கொடுத்தீங்கன்னா உங் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி வந்து க்ரியேட் ஆயிரும். க்ரியேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் உங்களோட யூசர் நேம் நீங்கள் அங்கே க்ரியேட் பண்ணிக்க பார்த்தீங்களா, அந்த யூசர் நேமும் பாஸ்வேர்டும் என்ட்ரு பண்ணிவிட்டு இதில் இருக்க கேப்சா என்ட்ரு பண்ணிட்டு லாகின் கொடுத்துக்குங்க.
நீங்கள் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து நிறைய சர்டிஃபிகேட் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி இதுலேயே நிறைய சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுற மாதிரி எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பிளேஸ் லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா, சேனலில் உள்ள போய் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டிஎன் இ சேவை அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அந்த இதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க எல்லா சர்டிஃபிகேட்டும் மேக்ஸிமம் சர்டிஃபிகேட் வந்து நான் அப்ளை பண்ணுறதை பற்றி போட்டிருப்பேன். ஃபஸ்ட் தமிழ் வழியாக இருக்கட்டும், இல்லை நிறைய சர்டிஃபிகேட் போட்டிருப்பேன். அதில் பார்த்து உங்களுக்கு எது தேவையோ யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் செகண்ட் இதுலேயே இருக்குது பாருங்கள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். அதில் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் not ஃபோரில் வந்து first graduate சர்டிஃபிகேட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் தான் அப்ளை பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் என்னென்ன அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் லேப்டாப் இல்லை சிஸ்டம் எது வச்சுருந்தாலும் அதிலேயே பண்ணுங்கள். இல்லை மொபைலில் தான் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் மொபைல்லையும் பண்ணலாம். மொபைலில் பண்ணுறப்ப டெஸ்க்டாப் மோடில் போட்டு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். இல்லைன்னா நான் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி ஸ்கேனில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து ஸ்கேனர் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் மொபைல் ஸ்கேனர்லேயே தெளிவாக இருக்கிற மாதிரி ஸ்கேன் பண்ணிக்கிங்க. ஸ்கேன் பண்ணிட்டு டாக்குமெண்ட் எல்லாமே டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி என்ன ஓகே செட் பண்ணி கரெக்டாக டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நீங்கள் எது வேணுமாலும் கொடுக்கலாம். மேக்ஸிமம் ஆதார் கொடுத்துக்குங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகண்ட்டோட நீங்கள் கடைசியாக முடித்த டிசி, இப்போ டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டுவெல்த்தோட டிசி வைக்கணும். இல்லை காலேஜ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா காலேஜோட டிசி, நீங்கள் கடைசியாக என்ன முடிச்சிங்களோ அதோட டிசி இதில் வைக்கணும். அதே மாதிரி செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் ஃபாதர், அதே மாதிரி அப்பாவோட செல்ஃப் டிக்ளரேஷன் வைக்கணும். அது எப்படி அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட டிசி மட்டும் அப்லோட் பண்ணால் போதும். அப்படி பேரண்ட்ஸ் படிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து வைக்கணும். அது என்ன ஃபார்மேட்டுங்கிறத நான் அப்புறம் சொல்லிடுறேன். அதே மாதிரி பேரண்ட்டு அம்மாவதும் அப்பாவதும் தனித்தனியாக படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களோட டிசி வைக்கணும். மார்க் ஷீட் வச்சிங்கன்னா கூட ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. டிசி இருந்ததுன்னா டிசி அப்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ration card, family or smart card, உங்களோட ரேஷன் கார்டை நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகேண்ட், நீங்கள் அப்ளை பண்ணுறவங்க செல்ஃப் டிக்ளரேஷன் வரும். நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது வரும். அதை நான் எப்படி எடுக்கணுங்கிறத சொல்லிடுறேன். அதே மாதிரி கரண்ட் அகாடமிக் இயர் சர்டிஃபிகேட், இப்போ நீங்கள் கரண்ட்டாக ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காலேஜோட ஒரு போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் டிசி மட்டும் வச்சாவே போதும். அதே மாதிரி உங்கள் கூட பிறந்தவங்க அண்ணனோ அக்காவோ தம்பி தங்கச்சி இந்த மாதிரி யாராச்சும் ஸ்கூலில் படிக்கிறாங்க இல்லை காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தான் first graduate அப்படிங்கிறப்ப அவங்களோட ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ போனாஃபைட் சர்டிஃபிகேட், இந்த கோர்ஸ் படிக்கிறாங்க இந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு போனாஃபைட் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க என்ன படிக்கிறாங்களோ அதுக்கான இது வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுவும் பார்த்துக்குங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். வேறு எந்த இதுக்கானும் அமௌண்ட் வராது. இதே நீங்கள் வெளியில் பே பண்ணுறீங்கன்னா அவங்க ப்ராசஸ் சார்ஜ் எல்லாமே வாங்குவாங்க. இ சேவையில் பண்ணிங்கன்னா இந்த சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும் வாங்குவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ப்ரொசீட்னு கொடுங்க. ப்ரொசீட்னு கொடுத்ததுக்கப்புறம் இதில் வந்துடும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் can number, register can அப்படின்னு இருக்கும். நான் can number create பண்ணுறதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. இதில் கேன் நம்பருங்கிறது நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு ஐடி க்ரியேட் பண்ணீங்க பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு, அதில் வந்து அஞ்சு கேன் வந்து ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேமிலியிலையோ உங்கள் சிஸ்டர்ஸ் பிரதர் இந்த மாதிரி யாருக்கு பண்ணாலும் அஞ்சு கேன் வந்து ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து பண்ண முடியாது. இதில் வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட can number தெரிஞ்சதுன்னா டேரெக்டாக can number type பண்ணிக்கங்க. இல்லை உங்கள் மொ மொபைல் நம்பர் தான் இருக்குது அப்படின்னா மொபைல் நம்பரை போட்டு பண்ணிக்கங்க. இதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னாலும் ஆதார் நம்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஆதார் நம்பரை கொடுத்து சர்ச்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஐடி வந்து can number எல்லாமே கிரே வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஆதார் நம்பரை வச்சு ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட can number வந்துடும். உங்கள் நேமு, அப்பா பேர், இல்லை கார்டியன் யாரோ அவங்க அம்மா பேர், இது மாதிரி வந்துடும். உங்களோட ஃபோன் நம்பர் கடைசி த்ரீ டிஜிட் வந்துடும். உங்கள் மெயில் ஐடி நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா வந்துடும். இதில் இந்த டிக் மார்க்கில் இந்த சர்க்கிளில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபோன் நம்பர் வந்துடும். இதில் உங்களோட ஆதாரை என்ட்ரு பண்ணிவிட்டு இதில் உங்களோட டேட் ஆஃப் பர்த், நீங்கள் என்ன டேட் ஆஃப் பர்த் can நம்பரில் க்ரியேட் பண்ணுற என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்கன்னா அதுவே கொடுக்கணும். மாற்றி கொடுத்தீங்கன்னா உள்ளே போகாது. கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பருக்கு ஓடிபி போகும். ஒரு ஃபோர் டிஜிட்டில் ஓடிபி வரும். அதை என்ட்ரு பண்ணி ப்ரொசீட்னு கொடுங்க. நீங்கள் ஓடிபி என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரொசீட்னு வந்துடும். இல்லை நீங்கள் கேன் நம்பரில் எதுவும் எடிட் பண்ணாலும் எடிட் பண்ணிக்கோங்க. இதை எடிட் பண்ணிட்டு சேவ் அஸ் நியூன்னு கொடுத்துட்டிங்கன்னா சேவ் ஆகிடும். நீங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ப்ரொசீட் மட்டும் கொடுத்துக்குங்க. ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்ததுமே என்ன கேட்டிருக்காங்கன்னா, யாரும் sorry if you any other person possessing completed graduation from family, உங்கள் ஃபேமிலியில் யாராச்சும் கிராஜுவேஷன் முடிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை படிச்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் அடுத்ததை ப்ரொசீட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து ஃபேக்காக எதுவும் கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி உங்கள் ஃபேமிலியில் யாராச்சும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் வந்து அவங்க அப்ளை பண்ணலை அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அதுதான் இப்போ வந்திருக்க ரூல்ஸு. அதனால் யார் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் மாதிரி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கோங்க. இல்லை படிக்கவே இல்லை, யாருமே இல்லை அப்படின்னா நோன்னு கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்கள் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் வந்து யாரும் படிச்சிருக்காங்களா இல்லை ட்ராப் அவுட் ஆகிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு எஸ்ஆர் நோ கேட்டிருக்காங்க. அப்படி ட்ராப் அவுட் ஆகியிருக்காங்க இல்லை படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுங்க. இல்லை அப்படின்னா நோன்னு கொடுத்துருங்க. எல்லாம் கொடுத்துட்டு கேன் நம்பரில் இருக்க டீட்டெயில் ஆல்ரெடி வந்துடும். வந்ததுக்கப்புறம் இதில் வந்து சில ப்ரொசீஜர் இருக்குது. இதில் வந்து நேம் வந்து சாரி இதில் வந்து டைப் பண்ணணும். எப்படி டைப் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஆர்டர் வைஸாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் அப்பாவோட அப்பா, ஃபாதர்ஸ் ஃபாதர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும். அந்த இதை நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். ஓகேங்களா?
ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நேம் கொடுத்துருங்க. யாரோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாவோட அப்பா, ஃபாதர்ஸ் ஃபாதர் அப்படிங்கிற மாதிரி அப்பாவோட அப்பா பேர் கொடுத்துருங்க. அவங்களோட ஏஜ், அவங்க இருந்தாங்கன்னா கரெக்டான ஏஜ் போட்டுங்க. அவங்க உயிரோட இல்லை அப்படின்னா அவங்க ஒரு ஒரு கெஸ்டில் ஒரு ஏஜ் வந்து கரெக்டாக கொடுத்துங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்க மாதிரி கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு அவங்களோட கல்வி தகுதி அப் டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டா, அஞ்சாவதுக்கு மேலே படிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. படிச்சிருந்தாங்கன்னா கொடுங்க, இல்லை அப்படின்னா கொடுக்காதீங்க. அதே மாதிரி லெஸ் தென் டென்த்து ஸ்டாண்டர்ட்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் கீழே செவன்த்து எயித்து நைன்த்து இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே லெஸ் தென் டென்த்து ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருங்க. அதே மாதிரி டுவெல்த்துனா லெவன்த்து படிச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் லெஸ் தென் டுவெல்த் ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துடலாம். இல்லை பத்தாவது பன்னெண்டாவது படிச்சிருக்காங்கன்னா டென்த் ஆர் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் அதை கொடுத்துருங்க. டிப்ளமோ முடிச்சிருக்காங்கன்னா டிப்ளமோ, டிகிரி கம்ப்ளீட்டட்னா டிகிரி கம்ப்ளீட்னு கொடுத்துருங்க. இல்லை போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருக்காங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட், இல்லை எதுவுமே படிக்கலை அப்படின்னா நான் லிட்ரேட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதே மாதிரி போஸ்டிங் டிகிரி அப்படின்னா படிச்சுக்கிட்டு இருக்காங்க டிகிரி அப்படின்னா போஸ்டிங் டிகிரி கொடுத்துருங்க. இல்லை ட்ராப் அவுட் அப்படின்னா அவங்க பாதியிலேயே நின்றுட்டாங்க அப்படின்னா ட்ராப் அவுட்னு கொடுத்துருங்க. எக்ஸாக்டாக ஏதோ அது மட்டும் கொடுங்க. படிக்கலைன்னா ஜஸ்ட் நான் லிட்ரேட் மட்டும் கொடுத்துருங்க. அதே மாதிரி அவங்களோட என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. இதுலேயே நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சொல்லிடுறேன், ஏன்னா நான் ஒவ்வொன்றா டைப் பண்ண விரும்பல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபாதர்ஸ் ஃபாதர் கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது இதை கொடுத்துட்டு இதை கொடுத்துட்டு அவங்க வந்து உயிரோட இருக்காங்களா இல்லையா இதை கேட்டிருப்பாங்க. எஸ் ஆர் நோ கொடுத்துங்க. உயிரோட இருக்காங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு ஆட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்பியும் அடுத்து யார் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் மதர், அம்மா, அப்பாவோட அம்மா, அவங்களோட நேம் கொடுத்து இதே மாதிரி ப்ரொசீஜரில் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆட்னு கொடுத்துருங்க. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மதர்ஸ் ஃபாதர், அம்மாவோட அப்பா, அடுத்தது அம்மாவோட அம்மா, இந்த ஆர்டரில் கொடுங்க. அதுக்கு அடுத்தது அப்பா கொடுங்க, அடுத்தது அம்மா கொடுங்க. இது வந்து நான் சொல்கிற ஆர்டர்லேயே பண்ணிட்டு வாங்க. அடுத்தது வந்து உங்கள் பிரதர்ஸ் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா, உங்கள் அண்ணனோ இல்லை உங்கள் அக்கா இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆர்டர் வைஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் தம்பி இந்த மாதிரி இருக்காங்கன்னா அந்த மாதிரி கொடுங்க. இதில் வந்து நீங்கள் உங்கள் ஏஜுக்கு கீழே இருக்குது அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த இதில் வந்துடும். இல்லை நீங்கள் தான் கடைசியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து கடைசியாக வந்துடும். இதில் வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுது வந்து கொடுக்க தேவையில்ல. ஆல்ரெடி நீங்கள் கேன் நம்பரில் கொடுத்துருக்கனால உங்களோட டீட்டெயில் நீங்கள் இதில் என்டர் பண்ண தேவையில்ல. இது எல்லா நேமும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஆட் ஆயிரும். ஒன்று ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். உங்கள் ஃபேமிலியில் இருக்க அத்தனை பேரோட டீட்டெயிலும் கொடுக்கணும். அப்பாவோட அப்பா, அப்பாவோட அம்மா, அதே மாதிரி அம்மாவோட அப்பா, அம்மாவோட அம்மா, அடுத்தது அப்பா, அம்மா, அடுத்தது உங்கள் கூட பிறந்தவங்க யார் யாரோ அவங்க டீட்டெயில் கொடுக்கணும். உங்கள் டீட்டெயில் மட்டும் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. ஆல்ரெடி உங்களோட டீட்டெயில் மேலே இருக்கிறனால அதை கொடுக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி எல்லோரும் எல்லாருமே கரெக்டாக இருக்கான்னு எல்லாம் செக் பண்ணிக்கங்க.
செக் பண்ணிக்கிட்டு அடுத்தது வந்து இப்போ கரண்ட்டு கரண்ட் அகாடமிக் வந்து கேட்டிருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் கரண்ட்டாக என்ன முடிச்சிங்களோ அதை மட்டும் கோர்ஸ் கம்ப்ளீட்டட், நீங்கள் என்ன முடிச்சிங்கன்னு கேட்டிருக்காங்க. எஸ்எஸ்எல்சியா இல்லை ஹையர் செகண்டரியா இல்லை டிப்ளமோ கிராஜுவேட்டா. இது வந்து நீங்கள் பிஜி படிச்சிருக்கீங்க இல்லை எம்ஃபில் படிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி என்ன முடிச்சிருந்தாலுமே கிராஜுவேட் மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கு மேலே நீங்கள் கொடுக்க தேவையில்லை. இல்லை எஸ்எஸ்எல்சி மட்டும்னாலும் கொடுக்கலாம், இல்லை ஹையர் செகண்டரி இப்போ டுவெல்த்து முடிச்சிருக்கவங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர் டுவெல்த்து முடிச்சுட்டு அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் ஹையர் செகண்டரி ஹையர் செகண்டரினே கொடுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக first graduate வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ்லேருந்து லெஸ் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி இல்லை நீங்கள் வேறு வேறு டிகிரி எது படிக்கிறனாலுமே அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இது பண்ணிக்கங்க, எடுத்து வச்சுக்கிறது நல்லது தான். ஹையர் செகண்டரி முடிச்சுக்கோங்க. எந்த அகாடமிக் இயரில் முடிச்சிங்க, இப்போ முடிச்சிங்களா இல்லை எந்த இயரில் முடிச்சிங்க அப்படிங்கிறத கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கரண்ட் கோர்ஸ் இப்போ என்ன படிக்க போகிறீங்க, டிப்ளமோவா இல்லை கிராஜுவேட் படிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிராஜுவேட் இதை வந்து கொடுத்துக்குங்க. ஆல்ரெடி நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி முடிச்சிருக்கீங்க, இப்போ வந்து நான் என்ன கா நான் இப்போ கோர்ஸ் வந்து படிக்க போகல, இப்போ நான் வந்து எதை போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் கடைசியாக முடிச்சிருப்பீங்க தெரியுங்களா, எம்ஏ எம்ஃபிலாக இருக்கலாம் இல்லை வேறு கிராஜுவேட்டாக இருக்கலாம். நீங்கள் முடித்ததை போட்டுக்குங்க. போட்டு அதே மாதிரி உங்கள் காலேஜ் நேம், இன்ஸ்டியூட், இப்போ நீங்கள் புதுசாக படிக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் காலேஜ் நேமாக இருக்கட்டும், அதே மாதிரி அதை தமிழ்லையும் கொடுத்துருங்க. அதோட அட்ரஸ் ரெண்டு தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கொடுத்துருங்க. இது வந்து கரண்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் கட கடைசியாக முடித்தது கூட போடலாம். இல்லை இப்போ புதுசாக படிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன படிக்க போகிறீங்களோ அதை மட்டும் கொடுத்தா போதும். நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, note it is instructed to scan all the original documents properly before attaching the documents in the service application. If any of service application returned or rejected by the officials for improper scanning of document, the penalty will be collected from the particular C S C operator. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் ஆல்ரெடி சொன்னது தான், எல்லா சர்டிஃபிகேட்டையும் தெளிவாக கிளியராக கொடுத்துருங்க. அதுதான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் செல்ஃப் டிக்ளரேஷன். நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து இதில் இருக்கும். டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் சிக்னேச்சர் பண்ணி போடணும். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் டிஜிட்டலாக எப்படி சிக்னேச்சர் சாரி பிடிஎஃப்லேயே எப்படி சிக்னேச்சர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் வந்து உங்களோட ஃபோட்டோ, இதை வந்து ஃபோட்டோ இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. இதில் இருக்கும் photo, Aadhaar, applicant transfer certificate, family இதெல்லாம் இருக்கும். நான் அங்கே வந்து சாம்பிள் கொடுத்ததுனால இதில் வரல. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதரோட வந்து டிசி கேட்கும், மதரோட டிசி கேட்கும், உங்கள் சிப்ளிங்ஸ் நீங்கள் என்ன உங்கள் சிஸ்டர்ஸ் பிரதர் வந்து என்ன படிச்சிருக்கீங்கன்னு கொடுக்குறாங்களோ அவங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே கேட்கும். இதில் ஆர்டர் வைஸாக ஒவ்வொன்றா நீங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே வரணும். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபோட்டோ வந்து ஃபிஃப்டி கேபிக்குள்ளேயும் அதர் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளேயும் இருக்கணும். அதே மாதிரி ஃபா சப்போர்ட்டட் ஃபைல் டைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ல இருக்கலாம், இல்லை ஃபோட்டோ ஃபார்மேட், இதில் வந்து எந்த ஃபார்மேட்டில் வேணுமான்னு இருக்கலாம்.
இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக அப்லோட் ப அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து கடைசியாக இதில் இருக்க மெண்டட்டரின்னு கொடுத்துருக்க எல்லா டாக்குமெண்ட்டுமே நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் மேக் பேமெண்ட்னு வரும். ஜஸ்ட்டு நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி கரெக்டாக அப்லோட் பண்ணணும். இதில் நீங்கள் சொன்ன மாதிரி தப்பாக பண்ணீங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. எல்லா டாக்குமெண்ட்டையும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே எல்லா டாக்குமெண்ட்டையும் ஸ்கேன் பண்ணிக்கங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட் வந்து படிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நோட்ரி பப்ளிக் கிட்ட நீங்கள் சைன் வாங்கி அந்த இதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். இதை நான் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் வந்து சொல்கிற விஷயம் தெளிவாக புரியும். இதே படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களோட ப்ரா டாக்குமெண்ட்டு டிசி இதை மட்டும் அப்லோட் பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் மற்றதெல்லாம் அப்லோட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இல்லை படிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து நான் லிட்ரேட் அப்படின்னு கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நோட்ரி பப்ளிக் வக்கீல் வந்து இருப்பாங்க. அவங்க வந்து நோட்ரி பப்ளிக் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் இருப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்கி அவங்க சொன்னீங்கன்னா அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் ஆல்ரெடி டெலிகிராமில் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன், எப்படி என்ன ப்ரா சாரி என்ன ஃபார்மேட் எப்படி அப்படிங்கிறத நான் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கேன். வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் அதில் அப்லோடில் இருக்குது, நீங்கள் அதில் போய் பார்த்துக்குங்க. ஆல்ரெடி ஃபேமிலியிலலாம் படிச்சிருக்காங்க, இல்லை சிஸ்டர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வாங்க தேவையில்ல. டே டேரெக்டாக நீங்கள் இதை மட்டும் கொடுத்து சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து அப்ரூவல் ஆயிரும். இதில் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் மேக் பேமெண்ட் கொடுங்க கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பேமெண்ட் எப்படி கட்டணும்?
டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சப்மிட்னு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பேமெண்ட் பேஜில் வந்துடும். பேமெண்ட்டில் என்னென்ன டாக்குமெண்ட்டு எந்த எது ரிலேட்டடாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, first graduate அது மாதிரி வந்துடும். அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படிங்கிறது வந்துடும், சிக்ஸ்டி ருபீஸ். மொத்த டோட்டல் எவ்வளோ அப்படிங்கிறது வந்துடும். எல்லாம் செக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா I agree to terms and condition அதை டிக் கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கீழே ஒரு தடவை ஃபுல்லாக ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துட்டு மேக் பேமெண்ட்டு ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேக் பேன் மேக் பேமெண்ட்டு அடுத்த ஸ்டெப் போயிடும். அதில் பேமெண்ட் எப்படி கட்டணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த மாதிரி வந்துடும். இதில் நெட் பேங்கிங் இருக்குது. நெட் பேங்கிங்லேயும் நீங்கள் கட்டலாம். உங்களுக்கு எந்த பேங்க்கோ அதை சூஸ் பண்ணி உங்களோட ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இது வந்து பேங்க்கில் நம்ம நெட் பேங்கிங்கில் கட்டுறது. பேங்கை செலக்ட் பண்ணிவிட்டு இது பண்ணு. அதே மாதிரி card, debit card, credit card வச்சுருக்கீங்கன்னா அது மூலியமாக எப்படி கட்டணும் அப்படிங்கிறதுக்கு உங்கள் கார்டு நம்பர், அதே மாதிரி உங்கள் கார்டு கொடுத்துட்டிங்கன்னா என்ன கார்டுங்கிறது வந்துடும். அதே மாதிரி எக்ஸ்பிரி மந்த் அண்ட் டேட் கொடுத்துருங்க. அதே மாதிரி சிவிவி நம்பர் முன்னாடி ஃப்ரண்ட் பேஜில் இருக்கும், அந்த நம்பர் கொடுத்துட்டு உங்கள் கார்டு ஹோல்டர் யார், உங்கள் கார்டு யார் பேரில் இருக்கோ அதை கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த மெத்தட்லேயும் நீங்கள் கட்டலாம். அடுத்தது வந்து கியூஆர் கோடு. இப்போ நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பீங்க. அதில் எப்படி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்துடும். இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அதில் கட்டலாம். இல்லை யூபிஐ பேமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ கோட் அப்படின்னு இருக்கும், அதையும் கொடுத்துக்கலாம். இல்லை விபிஏ அது வந்து உங்களோட பின் நம்பர் நீங்கள் அதில் இருக்கும், கூகுள் பே இந்த மாதிரி இதில் இருக்கும், அதில் கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கியூஆர் கோடில் நான் கட்டுறேன். இப்போ கியூஆர் கோடு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஸ்கேனர் கூகுள் பேலேயோ ஃபோன்பேலேயோ உங்களோட ஸ்கேனரை ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி இந்த கியூஆர் கோடில் க கரெக்டாக காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து அதிலேயே நீங்கள் உங்களோட பின் நம்பர் கொடுத்து நீங்கள் பேமெண்ட் கட்டிடுவீங்க. கட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சப்மிட்டட்னு வந்துடும். கொஞ்ச நேரம் ப்ராசஸ் ஆகும். சம ப்ராசஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு சப்மிட் ஆகிடும். ஓகே, இந்த மாதிரி pay payment your payment was successfully அப்படின்னு வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கான receipt.
Thanks for watching. Subscribe my channel.